தூய்மையால் எனது அருட்பெருஞ்ஜோதி துரிசெலாம் நீக்கிநல் அருட்பெருஞ்ஜோதி வாய்மையால் கருணை அருட்பெருஞ்ஜோதி மழைபொழி மழையே அருட்பெருஞ்ஜோதி வெம்மல இரவது அருட்பெருஞ்ஜோதி விடிதரு ணந்தனில் அருட்பெருஞ்ஜோதி செம்மையில் உதித்து உளம் அருட்பெருஞ்ஜோதி திகழ்ந்தசெஞ் சுடரே அருட்பெருஞ்ஜோதி திரையெலாம் தவிர்த்து அருட்பெருஞ்ஜோதி செவ்வி உற்று ஆங்கே அருட்பெருஞ்ஜோதி வரையெலாம் விளங்க அருட்பெருஞ்ஜோதி வயங்குசெஞ் சுடரே அருட்பெருஞ்ஜோதி அலகிலா தலைவர்கள் அருட்பெருஞ்ஜோதி அரசுசெய் தத்துவ அருட்பெருஞ்ஜோதி உலகெலாம் விளங்க அருட்பெருஞ்ஜோதி ஓங்குசெஞ் சுடரே அருட்பெருஞ்ஜோதி.